கிராம பகுதியில் அதிக குடிசைகள் இருக்கின்றது. அந்த குடிசைகளை மேம்படுத்தி அனைவருக்கும் தமிழகம் முழுவதும் குடிசை இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று நம்ம தமிழக முதல்வர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களது ஊராட்சி ஒன்றியத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் 500க்கும் மேற்பட்ட குடிசை வீடுகளை ஒரு வீட்டுக்கு 3,50,000 என்ற வீதத்தில் சிறப்பாக கட்டி, அதுவும் உடனடியாக கேட்டவங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் உடனடியாக ஆய்வு செய்து நல்ல முறையிலே கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு மட்டுமே 325 வீடுகள் இந்த முசிறி ஊராட்சி ஒன்றியத்திற்கு வழங்கியிருக்கிறார். மேலும் மேலும் கேட்பதெல்லாம் கொடுக்கின்ற இந்த அரசாக இருக்கின்றது. அவர்களுக்கு இன்னும் எங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் இன்னும் பல வீடுகளை கட்டி கொடுத்து எங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் குடிசை இல்லாத ஊராட்சி ஒன்றியமாக இருக்கும். அதே போல தான் தலைவர் எண்ணம் போல தமிழ்நாடு முழுக்கும் இன்னும் 2-3 ஆண்டுகளில் குடிசையே இல்லை என்ற நிலையை உருவாக்குற வகையிலே தலைவர் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார். இது மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையும் மேம்படுத்தப்பட வேண்டும் என்று தலைவர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல உங்கள் ஊராட்சி ஒன்றியத்தில் விவசாயிகள் பயன்படுகின்ற வகையில் சாலைகள், அதாவது இணைப்பு சாலைகள், ஒவ்வொரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்கிறது மெயின் சாலை இல்லாமல் குறுக்கு சாலைகள், அதையெல்லாம் இன்றைக்கு தார் சாலையாக முதலமைச்சர் சாலை திட்டம், அந்த திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் களங்கள் அமைத்து அவருடைய உழவடை செய்த பொருட்களை அதில் உணர்த்தி சந்தைக்கு எடுத்து செல்கின்ற வகையில் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். பல திட்டங்கள் தொடர்ந்து நல்ல திட்டங்களாக இருக்கின்றது. மக்களும் வரவேற்கிறார்கள். இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தெரிவிக்கிறார்கள். தொடரட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இப்படி திருச்சி மாவட்டம் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்த ஒரு மாவட்டமா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியில மாறி இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. நகரம் அப்படின்றத தாண்டி அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு. இதனை மாவட்ட நிர்வாகம் ரொம்ப சரியா செயல்படுத்தி இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருமே இன்னமும் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். மீண்டும் ஒரு முதல்வரின் முகவரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.